Hello friends, welcome to enna oru rusi. இன்றைக்கி என்ன ஒரு ருசியில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி ஸ்பைஸியாக டேஸ்டியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் நாட்டுக்கோழி குழம்பு இந்த ஸ்டைல்லையே பண்ணுவீங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ரெகுலராக போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். அதில் நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, எட்டுலேருந்து பத்து பூண்டு எடுத்துக்கோங்க. நாலு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பேஸ்ட் மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சு இப்போ நம்ம மசாலா பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் நாலு லவங்கம், ஒரு பட்டை, நாலு ஏலக்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, இது எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது இது நல்லா ஆறுனதும் ஃபைன் பவுடரை கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. நான்வெஜ்க்கு ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த வெங்காயம் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆனதும் ரெண்டு மீடியம் சைஸ் டொமேட்டோ ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோஸ் நல்லா சாஃப்டாக ஃப்ரை ஆகணும். டொமேட்டோஸ் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுன்னா இப்போ இதில் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள், ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட், ரெண்டு டேபிள் ஸ்பூன் காரம், இது எல்லாமே நல்லா two to three minutes fry பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதில் இப்போது நாட்டுக்கோழி சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கனில் இருந்து தண்ணியெலாம் நல்லா செப்பரேட் ஆகிடுச்சு. இப்போது சிக்கன் முழுங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சிக்கன் நல்லா கொதிக்க விடலாம். ஒருவேளை குக்கரில் பண்ணுறவங்களா இருந்தால் ஆறுலேருந்து ஏழு விசில் வர வரைக்கும் வச்சிடுங்க. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நடு நடுவில் ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கிரேவி கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. கிரேவி இன்னும் வேணும்னா வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக இதில் த்ரீ டேபிள் ஸ்பூன் கொப்பரை பொடி, நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் காரம், சால்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டைல் நாட்டுக்கோழி குழம்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிரேவி நல்லா பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சியாக இருக்கும். இந்த குழம்பு சப்பாத்தி, ரைஸ் இல்லைன்னா பிரியாணி எதில் சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.